1 கொரிந்தியர் 15:32.
நான் எபேசுவிலே துஷ்ட மிருகங்களுடனே போராடினேன் என்று.
என்ன, எந்த மிருகத்து மாமா?
துஷ்ட மிருகங்களுடனே.
அப்படின்னா மிருகம் இல்லை இந்த இடத்துல, மனுஷன் மிருகம் போல இருந்தா அந்த இடத்துல. மனிதர்கள் எப்படி இருந்தாங்க?
துஷ்ட மிருகங்கள்.
ஆமா, அதாவது என்ன சொல்ல வரேன்னா, பவுல் வந்து ஊழியத்துக்கு இறங்கின உடனே எல்லாரும் பவுலுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா?
இல்ல.
அவனை கொல்ல பார்த்தாங்க, அவனை அழிக்க பார்த்தாங்க. அப்பதான் அவன் சொல்றா, துஷ்ட மிருகங்களோட, மனிதர்களோட, ரோமர்களோட, கிரேக்கர்களோட, யூதர்களோட போராடுற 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 போராடிட்டே இருக்கிற போராடிட்டே இருக்கிற. ஆனா அதே பவுல் சொல்றாரு, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரத்துல வாசிக்கிற பொழுது, 8ஆம் அதிகாரத்துல வாசிக்கிற பொழுது, எதுவும் என்னை பிரிப்பதில்லை. வாசிங்க பார்க்கலாம். எதுவும் அந்த வேதத்துல வாசிக்கிற பொழுது, ரோமர் 8ஆம் அதிகாரம் 35ல இருந்து நம்ம வாசிக்கிற பொழுது வாசிங்க பார்க்கலாம், வேகமா வேகமா.
உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம்.
எந்நேரமும் கொல்லப்படுறோம். நல்லா விளங்கம்மா, அங்க பாருங்க, இங்க பாருங்க, பவுல் எப்படி போராடினார் எந்நேரமும். எதுக்காக?
நல்ல போராட்டத்தை போல,
மனைவியை காப்பாற்ற, பிள்ளைகளை காப்பாற்ற. எதுக்காகவாமா?
நல்ல போராட்டத்தை
நல்ல அதாவது இப்படி சொல்லுங்க, இனிமேல் எந்த நல்ல போராட்டம்னா பரம தரிசனத்தை நிறைவேற்ற, பரம தரிசனத்தை நிறைவேற்ற உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுறோம்.
எந்நேரமும் கொல்லப்படும், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம்
அடிக்கப்படும் ஆடுகளை போல எண்ணப்படுகிற. வாசிச்சிட்டே இருங்க.
என்று எழுதியிருக்கிறபடி
என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டு
நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்?
கிறிஸ்துவின் அன்பு. நான் பவுல் சொல்றார் பாருங்க, நல்ல போராட்டத்தை தான் போராடுறேன், துஷ்ட மிருகங்களோட தான் நான் போராடுறேன், பிரச்சனை வருது, போராட்டம் வருது. அடுத்து கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்?
அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாயிருக்கிறோமே.
உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, இவை எல்லாவற்றிலேயோ நாம் நம்மில் அன்பு கூறுகிறாளே முற்றிலும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோம். பவுல் சொல்றார், எனக்கு போராட்டம் இல்லாம இல்ல, பிரச்சனை இருந்தது, உபத்திரவம் இருந்துச்சு, நிர்வாணம் இருந்துச்சு. அடுத்து சொல்றார், வருங்காரியங்களானாலும், அடுத்து தேவதூதர்களானாலும்,
நிகழ் மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்கள் ஆனாலும் வல்லமைகள் ஆனாலும் நிகழ்காரியங்கள் ஆனாலும் வருங்காரியங்கள் ஆனாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற எந்த சிருஷ்டி ஆனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறோம்.
மரணமானாலும், ஜீவனானாலும், தேவதூதர்களானாலும், அதிகாரங்களானாலும், வல்லமைகளானாலும், வருங்காரியம், இயேசு கிறிஸ்து பிரிக்க மாட்டாதென்று